வணக்கம் அன்பர்களே, வரவேற்கிறேன் தங்களை இந்த காணொளிக்கு. இந்தியாவில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களும் மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் நேஷனல் இன்ஸ்டிடியூஷனல் ரேங்கிங் ஃப்ரேம்வொர்க் எனும் அமைப்பின் மூலம் தரவரிசைப்படுத்தப்பட்டு ஆண்டுதோறும் N I R F rank பட்டியல் வெளியிடப்பட்டு வருகின்றது. இவ்வாறு தேசிய அளவில் கல்வி நிறுவனங்களை தரவரிசைப்படுத்துவதற்கு ஐந்து அளவுகோல்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கற்பித்தல் கற்றல் எனும் முதலாவது அளவுகோலில் நான்கு துணை அளவீடுகளின் நூறு மதிப்பெண்களில் முப்பது சதவீதமும், ஆராய்ச்சி மற்றும் நிபுணத்துவ செயல்பாடு எனும் இரண்டாவது அளவுகோலின் நான்கு துணை அளவீடுகளின் நூறு மதிப்பெண்களில் முப்பது சதவிகிதமும், பட்டப்படிப்பு மற்றும் வெளிப்பாடு எனும் மூன்றாவது அளவுகோலின் இரண்டு துணை அளவீடுகளின் நூறு மதிப்பெண்களில் இருபது சதவிகிதமும், சென்றடைதல் மற்றும் உள்ளடக்கல் எனும் நான்காவது அளவுகோலின் நான்கு துணை அளவீடுகளின் நூறு மதிப்பெண்களில் பத்து சதவிகிதமும், பிறர் பார்வை எனும் ஐந்தாவது அளவுகோலின் துணை அளவீடுகளின் நூறு மதிப்பெண்களில் பத்து சதவிகிதமும் ஆக மொத்தமாக ஐநூறு மதிப்பெண்களின் பங்களிப்பான நூறு மதிப்பெண்களின் அடிப்படையில் கல்வி நிறுவனங்கள் தரவரிசையில் இடம்பெறுகின்றன. இத்தகைய நடைமுறையின்படி இந்தியாவில் உள்ள அனைத்து வகையான கல்வி நிறுவனங்களுக்கு உரிய N I R F தரவரிசை பட்டியலானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு இந்த செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி மத்திய அரசினால் வெளியிடப்பட்டு உள்ளது. இப்பட்டியலில் overall ranking எனும் ஒட்டுமொத்த தரவரிசை பல்கலைக்கழகங்கள், கலை அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், வேளாண்மை கல்லூரிகள், மேலாண்மை கல்லூரிகள், கட்டிட வடிவமைப்பு கல்லூரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், அரசு பல்கலைக்கழகங்கள், பல் மருத்துவம், பார்மசி கல்லூரிகள், சட்ட கல்லூரிகள் என அனைத்து வகையான கல்வி நிறுவனங்களுக்குமான தனித்தனி தரவரிசை வெளியிடப்பட்டு உள்ளது.
இதில் பத்து வகையான கல்வி நிறுவனங்களில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மாநிலம் முதலிடம் பிடித்துள்ள விவரங்களை இப்போது காண்போம். ஒட்டுமொத்த தர வரிசை பட்டியலில் overall rank பட்டியலில் முதல் நூறு கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாடு மாநிலம் பதினேழு இடங்களை பிடித்து முதல் இடத்திலும், பல்கலைக்கழகங்களுக்கான தரவரிசை பட்டியலின் முதல் நூறு இடங்களில் தமிழ்நாடு மாநிலம் இருபது இடங்களை பிடித்து முதல் இடத்திலும், கலை அறிவியல் கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலின் முதல் நூறு கல்லூரிகளில் தமிழ்நாட்டின் முப்பத்தி மூன்று கல்லூரிகள் இடம் பிடித்து முதல் இடத்திலும், பொறியியல் கல்லூரிகளின் தரவரிசையில் முதல் நூறு இடங்களில் தமிழ்நாட்டின் கல்லூரிகள் பதினான்கு இடங்களை பிடித்து முதல் இடத்திலும், மருத்துவக் கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலின் முதல் ஐம்பது இடங்களில் எட்டு இடங்களை பிடித்து தமிழ்நாடு மாநிலம் முதல் இடத்திலும், வேளாண்மை கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலின் முதல் நாற்பது இடங்களில் தமிழ்நாடு ஐந்து இடங்களை பிடித்து முதல் இடத்திலும், கட்டிட வடிவமைப்பு பொறியியல் தரவரிசையில் முதல் நாற்பது இடங்களில் தமிழ்நாடு ஐந்து இடங்களை பிடித்து முதல் இடத்திலும், மேலாண்மை எம்பிஏ படிப்பிற்கான கல்லூரிகளின் தரவரிசையின் முதல் நூறு இடங்களில் தமிழ்நாடு பனிரெண்டு இடங்களை பிடித்து முதல் இடத்திலும், ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கான தரவரிசையின் முதல் ஐம்பது இடங்களில் தமிழ்நாடு ஏழு இடங்களை பிடித்து முதல் இடத்திலும், அரசு பல்கலைக்கழகங்களுக்கான தர வரிசையின் முதல் ஐம்பது பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாட்டின் பத்து பல்கலைக்கழகங்கள் இடம்பெற்று முதல் இடத்திலும், பல் மருத்துவத்திற்கான படிப்பின் முதல் நாற்பது கல்லூரிகளில் தமிழ்நாடு ஒன்பது இடங்களை பிடித்து இரண்டாம் இடத்திலும், பார்மசி படிப்பிற்கான முதல் நூறு கல்லூரிகளில் தமிழ்நாடு மாநிலம் பதினோரு இடங்களை பிடித்து மூன்றாம் இடத்திலும், சட்டக் கல்லூரிகளின் முதன்மையான நாற்பது நிறுவனங்களில் தமிழ்நாடு இரண்டாம் இடத்திலும் இடம்பெற்று தமிழ்நாட்டின் கல்வியின் சிறப்பை பறைசாற்றி வருகின்றன. மேற்கண்டவாறு overall ranking பல்கலைக்கழகங்கள், கலை அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், வேளாண்மை கல்லூரிகள், மேலாண்மை கல்லூரிகள், வடிவமைப்பு பொறியியல் கல்லூரிகள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், அரசு பல்கலைக்கழகங்கள் என முக்கியமான பத்து வகை கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது என்பது பெருமைக்கு உரியது. அத்தோடு பல் மருத்துவம், பார்மசி, சட்டம் ஆகிய கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலிலும் முதல் இடத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது என்பதும் முக்கியமானது. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எனும் பாரதியின் கூற்றினை தமிழ்நாடு மாநிலம் மெய்ப்பித்து உள்ளமைக்கு நாம் பெருமை கொள்வோம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரத்தின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.